தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய கல்வி நிதியை மத்திய அரசாங்கம் மறுத்துக்கிட்டு வராங்க. ஏன் எங்களுக்கு தர வேண்டிய நிதியை நீங்கள் தரமாட்டீங்க அப்படின்னு சொல்லி டெல்லியில் இருக்கக்கூடிய மத்திய அரசாங்கத்துடைய கல்வி அமைச்சரை தர்மேந்திர பிரதானை கேட்கும்போது அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, புதிய கல்விக் கொள்கையை தமிழ்நாடு அரசு ஏற்க மாட்டேங்கிறாங்க. புதிய கல்விக் கொள்கையை ஏற்காத தமிழ்நாடு அரசுக்கு நாங்கள் கல்வி நிதியா நிதியை நாங்கள் தரமாட்டோம் அப்படின்னு சொன்னார். இதை சொன்ன உடனே அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாருமே தங்களுடைய கண்டனத்தை பதிவு பண்ணிட்டு வராங்க. என்னென்னா, இந்த புதிய கல்விக் கொள்கையில் மும்மொழி கல்வியை நீங்கள் ஏற்றுக்கணும், அதாவது மூன்று மொழியை பிள்ளைங்க கற்றுக்கணும், தமிழ், ஆங்கிலம், இந்தி. இப்போ நம்முடைய தமிழ்நாட்டில் இருமொழி கல்விக் கொள்கை தான் நடைபெற்று இருக்குது, அதை பின்பற்றிட்டு வராங்க. அதாவது தமிழும் இங்கிலீஷும். இப்போ மூன்றாவதாக ஒரு மொழி, அது இந்தி மொழியை கற்றுக்கணும் அப்படின்னு சொல்கிறதுனால இதை தமிழ்நாடு அரசு ஏற்க மறுக்கிறாங்க இந்த புதிய கல்விக் கொள்கையை. அதில் இன்னொன்று என்னென்னா, புதிய கல்விக் கொள்கையில் ஐந்தாம் வகுப்பு எட்டாம் வகுப்பில் மாணவர்கள் தேர்ச்சி பெறலைன்னா அவங்க அவங்களுடைய குலத்தொழிலுக்கு தான் திரும்பணும். அதாவது அப்பா என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரோ அந்த வேலையை போய் பையன் பார்க்கணும் அப்படின்னும் ஒரு உத்தரவை அந்த புதிய கல்விக் கொள்கையில் வெளியிட்டிருக்காங்க மத்திய அரசாங்கம். இதுக்கு தான் தமிழக அரசாங்கம் கடும் கண்டனத்தை பதிவு பண்ணிட்டு வராங்க. ஏன்னா, ஒரு மாணவன் ஐந்தாம் வகுப்பு எட்டாம் வகுப்பு வகுப்பு படிக்கும்போது அவன் ஃபெயில் ஆகிட்டான்னா உடனே ரீ எக்ஸாம் அப்படின்னு மறுதேர்வு வச்சு அவனை பாஸ் பண்ணி அடுத்த வருஷத்துக்கு அடுத்த கல்வியாண்டுக்கு அவனை படிக்க வைப்பாங்க இப்போ இருக்கிற நடைமுறைப்படி. இந்த புதிய கல்விக் கொள்கையில் இந்த மாதிரியான நடைமுறைகளெல்லாம் மறுக்கப்படுது. ஏன்னா, ஒருத்தன் ஒரு மாணவர் இருக்கிறான், அவன் அஞ்சாம் கிளாஸ் எட்டாம் கிளாஸ் படிச்சுக்கிட்டு இருக்கான்னா அவன் ஃபெயில் ஆகிட்டான்னா அவன் அதோட ஃபெயில் தான். மறுபடியும் அவன் வந்து கல்வி கற்றுக்க முடியாது. அவன் வந்து அவங்க அப்பா அம்மா செய்கிற குலத்தொழில், அவங்க என்ன அவங்க அப்பா அம்மா என்ன வேலை செய்ய, ஒரு கார்பெண்டராக இருக்கலாம், இல்லை ஒரு அயன் பண்ணுற கடை வச்சுருக்கலாம், இந்த மாதிரி ஏதோ ஒரு சின்ன சின்ன வியாபாரம் செய்கிறவங்களா இருக்கலாம். அப்போ அந்த வியாபாரத்தை போய் அவன் கற்றுக்கணும், அவன் மறுபடியும் இதுக்கு வரக்கூடாது அப்படிங்கிறத இந்த குலத்தொழிலை வந்து முறையை ஒழிக்கிறது தான் இந்த அரசாங்கமும் தமிழ்நாடு அரசு ரொம்பவே கடுமையாக இந்த மும்மொழி கொள்கையான புதிய கல்விக் கொள்கையை மறுத்துட்டு வராங்க. அது மட்டும் இல்லை, கல்வி இடைநிற்றல் ஏற்படும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. ஏன்னா அஞ்சாம் வகுப்பில் எட்டாம் வகுப்பில் மாணவர்கள் தேர்ச்சி பெறலைன்னா அதோடு அவங்கள படிக்க வைக்க மாட்டாங்க, படிக்கிறதுக்கான ஆர்வம் பிள்ளைங்களுக்கு போயிடும் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் கல்வியாளர்களும் வைக்கிறாங்க. இதனால தான் இந்த மும்மொழி கல்வியை ரொம்பவே கடுமையாக எதிர்த்துட்டு வராங்க தமிழக அரசு. அவங்களும் கூட இல்லை, இந்த இந்தி திணிப்பு அப்படிங்கிற இந்த மும்மொழி கொள்கையில் இந்தியை வந்து கட்டாயப்படுத்துகிறாங்க, திணிக்கிறாங்க அப்படின்னு எதிர்க்கட்சிகள் உட்பட எல்லாருமே வந்து தங்களுடைய கண்டனங்களை பதிவு பண்ணுறாங்க. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, அதிமுக தரப்புலையும் மும்மொழி கொள்கையை மத்திய அரசாங்கம் திணிக்கணும்னு நினச்சா நாங்கள் ஆளுங்கட்சியோடு சேர்ந்து போராட்டம் பண்ணுவோம் அப்படிங்கிறதையும் அவங்க அறிவிச்சிருக்காங்க. மீண்டும் ஒரு மொழி போருக்கு உருவாக்கிடாதீங்க அப்படின்னு கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியும் சொல்லியிருக்காரு. இப்படி இந்த புதிய கல்விக் கொள்கைக்கு எதிராக அரசியல் கட்சிகள் களமிறங்கியிருக்காங்க.